சாயி இராமாயணம் அத்தியாயம் 46. காசி கயா புனித பயணம். இரண்டு ஆடுகளின் கதை. ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகாராஜனே போற்றி. குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். ஸ்ரீ சாயிபாபா, உம்முடைய பொற்கமல பாதங்கள் புனிதமானவை. உம்முடைய நினைவு புனிதமானது. உம்முடைய தரிசனம் புனிதமானது. இம்மூன்றும் எங்களை கர்மத்தின் தலைகளிலிருந்து விடுவிக்கக்கூடிய சக்தி பெற்றவையாகும். தற்காலம் உருவமற்ற நிலையில் இருந்தாலும் விசுவாசத்துடனும் பக்தியுடனும் உம்முடன் ஒன்றிவிட்டால் சமாதியில் உள்ள உமது ஜோதி கண்மலர்கிறது. பக்தர்கள் இன்றும் இதை அனுபவபூர்வமாக உணர்கின்றனர். எவ்வளவு முயற்சி செய்யினும் எங்கள் கண்களுக்கு புலப்படாதவாறு செய்து விடுகிறீர். அவ்வளவு மெல்லியதான நூலை பிடித்திருக்கிறீர். எப்படி இருந்தால் என்ன, இந்த தேசத்தில் இருப்பினும் அல்லது வேறு தேசத்தில் வசிப்பினும் பக்தர்களை இந்நூலால் உம் திருவடிகளுக்கு இழுத்து விடுகிறீர் அல்லரோ? அவ்வாறு இழுத்து வந்த அவர்களை கட்டியணைக்கிறீர். ஒரு தாய் தம் குழந்தைகளை போஷிப்பது போல சிரமமின்றி அவர்களை சுலபமாக பராமரிக்கிறீர். நீர் எங்கிருக்கிறீர் என்று எவருக்கும் தெரியாத வகையில் நூலை இழுக்கிறீர். ஆனாலும் விளைவுகள் என்னவோ, பக்தர்களுக்கு பின்னால் நீர் எந்நேரமும் அரணாக நிற்கிறீர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி செய்கின்றன. மெத்த படித்த பண்டிதர்களும் சாமர்த்தியசாலிகளும் அழகர்களும் அகந்தியால் இவ்வுலக வாழ்வெனும் சேற்றில் மாட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் நீரோ எளிமையும் நம்பிக்கையும் உடையவர்களுடனும் அப்பாவி மக்களுடனும் உம்முடைய சக்தி கொண்டு விளையாடுகிறீர். அகமுகமாக வியூகங்களை வகுத்து எல்லா விளையாட்டுகளையும் நீர் ஆடுகிறீர். ஆனாலும் வெளிப்பார்வைக்கு தனிமை விரும்பி போலவும் சம்பந்தமில்லாதவர் போலவும் பாசாங்கு செய்கிறீர். எல்லா காரியங்களையும் செய்துவிட்டு நான் செயலற்றவன் என்று சொல்லிக் கொள்கிறீர். உம்முடைய செயல்முறைகளை அறிந்தவர் எவருமுளரோ? ஆகவே நாங்கள் எங்களுடைய எண்ணம், சொல், செயல் இவற்றை தங்கள் பாத கமலங்களில் செலுத்திவிட்டு இடைவிடாமல் உம்முடைய திவ்ய நாமத்தை ஜபிப்போமாக. அவ்வழியேதான் எங்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டு விலகும். வேண்டியவர்களுக்கு வேண்டியதை அளிக்கிறீர். வேண்டுதல் ஏதும் இல்லாதவர்களுக்கு பரமபதத்தை அளிக்கிறீர். பக்தர்களுக்கு இனிமையானதும் மகிழ்ச்சிகரமானதுமான மிக்க சுலபமானதுமான வழியன்றோ உமது நாமம். உமது நாம ஜபத்தினால் பாவம் அழிகிறது. ராஜச குணமும் தாமச குணமும் மறைகின்றன. சத்துவ குணம் மேலோங்குகிறது. இதில் சந்தேகமே இல்லை. படிப்படியாக வாழ்வில் தரும நெறி வளர்கிறது. கடவுள் பக்தியும் அறநெறி வாழ்வும் இவ்வாறு விழித்து கொண்ட நிலையில் பற்று அற்ற மனப்பான்மை வேகமாக தொடர்கிறது. புலன் அவாக்கள் அறவே அழிக்கப்படுகின்றன. ஆத்ம ஞானம் அக்கணமே பளிச்சென்று தோன்றுகின்றது.
விவேகத்துடனும் அறிவு கூர்மையுடனும் தேடப்படும் ஞானம் தனக்குள்ளே லயிக்கும் மன ஒருமையே. இது குருவின் பாத கமலங்களில் பணிவுடன் விழுந்து கிடப்பதுதான். இதுவே குருவிடம் முழுமையான சரணாகதியாகும். சாயியின் பாத கமலங்களில் மனம் பரிபூரண சரணாகதி அடைந்து விட்டதற்கு சின்னம் ஒன்றே ஒன்றுதான். பக்தன் பரமசாந்த நிலையை எய்துகிறான். நிஜமான பக்தி பொங்கி வழிகிறது. குருவிடம் செலுத்தப்படும் அன்பு கலந்த பக்தியே அறநெறியாகும். அனைத்தும் நானே என்பதே ஞானத்தின் சாரம். புலனின்பங்களின் மேல் விருப்பமின்மையே பெரும் வைராக்கியமாம். இந்நிலை எய்திவிட்டால் உலகியல் வாழ்க்கை மறைந்து போகிறது. என்னே இந்த பக்தியின் மகிமை! குவிந்த மனத்துடன் அனுஷ்டானம் செய்யப்படும் போது நம் சக்தியில் பொதிந்து கிடக்கும் சாந்தி, விரக்தி, கீர்த்தி இம்மூன்றையும் வெளிப்படுத்துகிறது. அவ்வகை குருபக்தி உடையவருக்கு குறையேதும் உண்டோ? அவர் மனத்தால் என்ன வேண்டுமென்று விருப்பப்படுகிறாரோ அது அவரிடம் உழைப்பு ஏதும் இல்லாமையே வந்து சேரும். அவ்வகை குரு பக்திக்கு திருமணத்தின் போது மகளுக்கு கொடுக்கப்படும் சொத்துக்கள் போல இந்திர பதவியும் அடிமைப்பட்டு கிடக்கிறது. புண்ணிய சேஸ்திரங்களே காலடியில் கிடக்கும் அந்நிலையில் மோட்சத்துக்கு முக்கியத்துவம் யாருமே கொடுப்பதில்லை. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.